ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ரெசின் ஆர்ட் பற்றின ஃபுல் அண்ட் டீட்டெயிலான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ இதை பார்த்தீங்கன்னாக்கா இதில் ரெசின் ஆர்ட்டுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறதுலேருந்து ரெசின் ஆர்ட்டை எப்படிலாம் நம்ம பண்ணலாம், அதை ஒரு பிஸ்னஸாக நம்ம கன்வெர்ட் பண்ணி எப்படி நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகலாம் அப்படிங்கிறது வரைக்கும் ரொம்பவே வந்துட்டு டீட்டெயிலாக இந்த வீடியோஸில் வந்துட்டு நான் வந்துட்டு சொல்கிறேன். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் நீங்கள் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெசின்ங்கிறது வேறு ஒன்றுமே இல்லைங்க, அது ஒரு கெமிக்கல். ரெண்டு மாதிரியான கெமிக்கல்ஸை நம்ம ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணுறது மூலமாக அது ரொம்பவே வந்துட்டு ஒரு கெட்டித்தன்மையாக மாறி அது நம்மளுக்கு ஒரு பொருளாக நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு பேர் தான் ரெசின் ஆர்ட் அப்படின்னு நம்ம சொல்லுறோம். இப்போ இதில் நம்ம ரெண்டு மாதிரியான கெமிக்கல்ஸ் வந்து யூஸ் பண்ணுறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்ட் ஏ, அதுக்கு பேர் ரெசின் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்துட்டு கொஞ்சம் திக்னஸ் ஜாஸ்தியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு செகண்ட் பார்ட் வந்துட்டு ஹார்ட்னர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இது வந்துட்டு கொஞ்சம் லிக்விடாக இருக்கும், கொஞ்சம் பார்க்கறதுக்கு லிக்விடாக இருக்கும். ஸோ இது ரெண்டுத்தையுமே நம்ம அவங்க கொடுத்துருக்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு கரெக்டான அவுட்புட் வந்துட்டு கிடைக்கும். இப்போ ரெசின் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா 2 டைப்ஸ் இருக்குது. 2:1 அண்டு 3:1 அப்படின்ட்டு ரெண்டு மாதிரியான வந்துட்டு அளவுகளை நம்ம வந்துட்டு மிக்ஸ் பண்ணலாம். 2:1 அப்படிங்கிற ரெசின் அளவு தான் வந்துட்டு மோஸ்ட்லி நம்ம எல்லா விதமான ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட்ஸுக்கும் நம்ம யூஸ் பண்ணுறது. 3:1 வந்துட்டு நம்மளுக்கு இப்போதைக்கு அதை பற்றி தேவை கிடையாது. அதை பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப டீப் கேஸ்டிங் அப்படிங்கிற ஒரு டீப் கேஸ்டிங் அந்த டேபிள் அந்த மாதிரிலாம் செய்கிறாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணுறதுக்கு 3:1. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறது 2:1 அப்படிங்கிற ரேஷியோவில் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதாவது ரெசின் வந்து 2% எடுத்தோம்னாக்கா ஹார்ட்னர் வந்து 1% எடுக்கணும். That means 10 gram resin நம்ம எடுத்தோம்னா அதுக்கு நம்ம சேர்க்க வேண்டிய ஹார்ட்னரோட அளவு பார்த்தீங்கன்னா 5 கிராம்ஸ். ஓகே, அதில் பாதி அளவு 5 கிராம்ஸ், டோட்டலாக 15 கிராம்ஸ் நம்மளுக்கு வந்துட்டு வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா வெயிட் மிஷின். இது ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா வெயிட் மிஷின்ஸ். இதில் வந்து நீங்கள் பிகினர் தானே, நம்ம ஏன் வெயிட் மிஷின் யூஸ் பண்ணணும்? கப்பில் மெஷர் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்பூனில் மெஷர் பண்ணிக்கலாம், 2 ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அந்த மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்துட்டு அந்த அவுட்புட் வந்துட்டு நல்லா கிடைக்காது. ஏன்னா இது வந்துட்டு அவங்க என்ன அளவு சொல்லியிருக்காங்களோ அந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணோம்னா தான் நம்மளுக்கு அது கரெக்டாக கிறிஸ்டல் ஆகி நம்மளுக்கு வந்துட்டு ஒரு கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும். இல்லைன்னா அது ஃபுல்லாக காயாமல் ஒரு மாதிரி பெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கும், இல்லைன்னா வந்துட்டு கொல கொலண்டு அது சரியாக காயாமல் இருக்கும். அதனால் அதுக்கு நம்ம கரெக்டான வந்துட்டு ஒரு ரேஷியோ போடணுண்டாக்கா வெயிட் மிஷின் ரொம்பவே நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா யூஸ் அண்ட் த்ரோ கப்ஸ் நான் வந்துட்டு எடுத்துருக்கிறேன். இந்த யூஸ் அண்ட் த்ரோ கப்ஸ் வந்துட்டு எதுக்குன்னாக்கா நம்ம வந்துட்டு அந்த ரெசினை மிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த கப்ஸ் தான் நம்மளுக்கு தேவைப்படும். இந்த கப் இல்லாமல் உங்கள்கிட்ட வேஸ்ட்டாக இந்த கண்டெய்னர் ஷாப்லேருந்து வர்ற பிளாஸ்டிக் கண்டெய்னர்லாம் இருந்துச்சுனாக்கா அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இப்போ இந்த யூஸ் அண்ட் த்ரோ கப்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு ரொம்பவே வந்துட்டு முக்கியம். நெக்ஸ்ட்டு நம்ம அதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்துட்டு ஸ்டிக் தேவைப்படும். ஸோ அந்த ஸ்டிக்கை வந்துட்டு நீங்கள் என்ன மாதிரி ஸ்டிக் யூஸ் பண்ணுறீங்கன்னாக்கா, ஃபஸ்ட்டு பிகினராக இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஐஸ்கிரீம் ஸ்டிக் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஐஸ்கிரீம் ஸ்டிக் வந்துட்டு ஒன் டைம் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அதை தூக்கி தான் போட்டுடணும். நான் வந்துட்டு இதை யூஸ் பண்ணுறதை பார்த்தீங்கன்னாக்கா சிலிக்கான் ஸ்டிக் தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுவே நீங்கள் இதை ஒரு பிஸ்னஸாக நான் எடுத்து பண்ணணும், ஒவ்வொரு தடவையும் நான் வந்துட்டு ஸ்டிக் வாங்கிட்டு இருக்க முடியாதுன்னு நம்ம யூஸ் பண்ணும்போது அதுக்காக நம்ம தனியாக மணி ஸ்பெண்ட் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதுக்காக இந்த மாதிரி சின்ன சின்ன செலவுகள்லாம் குறைக்கிறதுக்கு இது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா சிலிக்கான் ஸ்டிக்கு. இது வந்துட்டு ரீயூசபிள் தான். இன்றைக்கி நான் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே இது ஃபுல்லாக காஞ்சதுக்கப்புறம் அதில் உள்ள அந்த தோல் எல்லாத்தையுமே நான் வந்துட்டு ரெசின் ஒட்டியிருக்கிறது எல்லாத்தையுமே பிச்சு எடுத்துட்டோம்னாக்கா அதை க்ளீன் பண்ணிட்டோம்னாக்கா புதுசு மாதிரி வந்துடும். இதை மறுபடியும் நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். அதனால சிலிக்கான் ஸ்டிக் வந்துட்டு எடுத்துங்க. நெக்ஸ்ட்டு இதுக்கு ரொம்பவே முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பிக்மெண்ட்ஸ். பிக்மெண்ட்ஸ் மீன்ஸ் கலர்ஸ். இதுக்கு வந்துட்டு 3 டைப்ஸ் ஆஃப் கலர்ஸ் வந்துட்டு நம்ம ரெசினாட்டில் வந்து யூஸ் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒபேக் பிக்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மாதிரியான ஒரு பிக்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு ஆல்கஹால் இங்க் அப்படின்னு சொல்லிட்டு இங்க் டைப்பில் இருக்கும், அதை யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பவுட்ரு மாதிரி மைக்கா பவுடர்னு சொல்லிட்டு இது பவுடர் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி 3 டைப்ஸ் ஆஃப் கலரிங் வந்துட்டு நம்ம இந்த ரெசினாட்டில் யூஸ் பண்ணுவோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிகினர் கிட்டுன்னு சொல்லிட்டு அமேசான், மீஷோ, ஃப்ளிப்கார்ட்லாம் வந்துட்டு உங்களுக்கு பிகினர் கிட்டுன்னு சொல்லிட்டு 700 800 ருபீஸில் வந்துட்டு விற்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 கலர்ஸ் கொடுத்துருவாங்க. 300 ml வந்துட்டு ரெசின் கொடுத்துருவாங்க. 1 or 2 moulds கொடுத்துருவாங்க. அப்புறம் சின்ன சின்ன டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ்லாம் போட்டு ஒரு 700 800 ஒர்த்துக்கு வந்துட்டு உங்களுக்கு பிகினர் கிட்டுண்டே வந்துட்டு விற்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்துட்டு அதை வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணலாம். எடுத்த உடனேயே பல்க் அமௌண்ட் வந்துட்டு இதில் போட வேணாம். நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பிக்மெண்ட்ஸ்லாம் வந்துட்டு நம்ம ஒன் டைம் வாங்கினோம்னாக்கா நம்மளுக்கு கொஞ்சம் நாளைக்கு வந்துட்டு வரும். ஸோ அதனால இதெல்லாம் வந்துட்டு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான். இதுலேயே வந்துட்டு நிறைய கலர்ஸ்லாம் நம்மளுக்கு வந்துட்டு கிடைக்கிது. ஸோ நம்மளுக்கு என்ன மாதிரி கலர்ஸ் வேணுங்கிறத ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்துட்டு செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பேசிக்காக பார்த்தீங்கன்னாக்கா பிளாக் அண்ட் ஒயிட் வந்துட்டு எடுத்துக்கலாம். அப்புறம் நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு என்னென்ன கலர்ஸ் வந்துட்டு நல்ல மூமெண்ட்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபேன்சியான கலர்ஸ்லாம் நம்மளுக்கு தெரியும். ஸோ அதை வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணி ஓரளவுக்கு கலர்ஸ் வந்துட்டு நம்ம செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். இதோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரியான ரேட்டாக இருக்கும். ஆல்கஹால் இங்க்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 70 to 80, opaque பார்த்தீங்கன்னாக்கா 60 ருபீஸ் வரும். மைக்கா பவுடர்லாம் வந்துட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி ரேட்டில் வரும். அந்த மாதிரி நம்ம ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு என்ன கலர்ஸ் வேணுமோ அந்த மாதிரி கலர்ஸ் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா டூத் பிக் வந்துட்டு வேணும். இது ஆக்சுவலாக எல்லாத்தையுமே இருக்கும் மோஸ்ட்லி. ஸோ டூத் பிக் வந்துட்டு நம்மளுக்கு வேணும். அது எதுக்குனாக்கா சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ்லாம் நம்மளுக்கு வந்துட்டு வரும். சம்டைம்ஸ் க்யூர் ஆகிற நேரத்தில் பபிள்ஸ் ஏதாச்சும் அக்கறை இருந்துச்சுனாக்கா அதெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு இந்த டூத் பிக் வந்துட்டு யூஸ் ஆகும். ஸோ டூத் பிக் ஒன்று எடுத்து நெக்ஸ்ட்டு பபிள் பஸ்டர். நம்ம என்ன தான் கேர்ஃபுல்லாக ரெசினை வந்துட்டு மிக்ஸ் பண்ணனாலும் அதில் கொஞ்சம் கொஞ்சம் மைக்ரோ பபிள்ஸ் வந்துட்டு க்ரியேட் ஆக தான் செய்யும். ஸோ அதெல்லாம் போக்கணும் அப்படின்னாக்கா இந்த ஸ்ப்ரே மாதிரி இருக்கிற பபிள் பஸ்டர் யூஸ் பண்ணோம்னாக்கா அதில் உள்ள பபிள்ஸ் எல்லாமே கிளியர் ஆகிடும். ஸோ பபிள் பஸ்டர் நம்மளுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். பபிள்ஸ் கிளியர் பண்ணுறதுக்கு பபிள் பஸ்டரும் யூஸ் பண்ணலாம். அதே டயத்தில் இந்த ப்ளூ டார்ச் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் யூஸ் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆன் பண்ணோம்னா லைட்ரு மாதிரி நெருப்பு வரும். ஸோ இதை வந்துட்டு நம்ம ரெசினில் காட்டி கூட நம்ம வந்துட்டு அந்த பபிள்ஸ் எல்லாம் வந்துட்டு கிளியர் பண்ணலாம். ஸோ நம்ம ரெண்டுத்தில் எது நம்மளுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹையாக இருக்கும். ஒரு 250 ரேஞ்சு கிட்ட வரும். பபிள் பஸ்டரோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 80 to 100 இந்த ரேட்டில் தான் வரும். ஸோ ரேட் வைஸ் பார்த்து உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ ஸோ அதை வந்து நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் பபிள் பஸ்டரே வந்துட்டு போதும். பிகினராக இருந்தீங்கன்னாக்கா பபிள் பஸ்டரே அதுக்கு வந்துட்டு போதுமாக இருக்கும். அடுத்ததாக டிபரிங் டூல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்துட்டு பார்க்குறதுக்கு நைஃப் மாதிரி தான் இதோட யூசேஜ் வந்துட்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா என்ன தான் நம்ம வந்துட்டு பர்ஃபெக்டான ஃபினிஷிங் வந்துட்டு எடுத்தோம்னாலும் அந்த சைட்லாம் கொஞ்சம் கையை கிழிக்கிற மாதிரி லைட்டாக கொஞ்சம் சிலும்பல் மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம பர்ஃபெக்டாக ரிமூவ் பண்ணிட்டு தான் நம்ம வந்துட்டு கஸ்டமருக்கு டெலிவரி பண்ணணும். இல்லைன்னா இது ரெசின் வந்துட்டு ஒரு கையை வந்து கிழிச்சிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதையெல்லாம் நம்ம வந்துட்டு கிளியர் பண்ணுறதுக்கு இந்த டிபரிங் டூல்ஸ் வந்துட்டு ரொம்பவே நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த டிபரிங் டூல் இல்லை அப்படின்னா அதுக்கு பதில் நம்ம இந்த நைஃப், நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த நைஃப் யூஸ் பண்ணி கூட நம்ம இந்த சிலும்பலெல்லாம் நம்ம எடுத்துடலாம். ஸோ பட்ஜெட் வைஸ் உங்களுக்கு எது வந்துட்டு ஓகேவாக இருக்குங்கிறத பார்த்து எது எது இம்பார்ட்டன்ட்ங்கிறத இப்போ நான் உங்களுக்கு காட்டுறதே ரொம்பவும் இம்பார்ட்டண்டான ஒரு திங்ஸ் மட்டும்தான் நான் காட்டுறேனே, அது நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா லெவல் மீட்டர். இது வந்துட்டு ரொம்பவே நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட். ஒரு டேபிள் மேலேயோ இல்லை வேறு எது மேலேயோ நீங்கள் வச்சு இந்த ஒர்க்கு பண்ணுறீங்கன்னா அங்கே வந்துட்டு இடம் நல்லா ஸ்டேபிளாக இருக்கா, அந்த சர்ஃபேஸ் ரொம்ப வந்துட்டு ஈக்குவலண்ட்டாக இருக்குதா அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும். அதுக்கு வந்துட்டு இந்த லெவல் மீட்டரை வச்சு நம்ம கரெக்டாக அந்த ஈக்குவலண்ட்டை பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம அது மேலே ரெசின் ஆர்ட் ஒர்க் பண்ணோம்னாக்கா நம்மளுக்கு அந்த ஒர்க்கோட அவுட்புட் வந்துட்டு கரெக்டாக வரும். இல்லைனாக்கா ஒரு பக்கம் வந்துட்டு ஹைட் ஜாஸ்தியாக தடிமனாகவும் இன்னொரு பக்கம் ரொம்ப தின்னாகவும் இருக்கிற மாதிரி அந்த ஒர்க் வந்துட்டு நம்மளுக்கு இருக்கும். ஸோ இது ரொம்பவே வந்துட்டு இம்பார்ட்டண்டான ஒரு இதுதான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் வந்துட்டு குட்டி குட்டியான ஒரு சிலிக்கான் மோல்டு, சிலிக்கான் கப்ஸுன்னு சொல்லலாம். அது கொஞ்சமாக வந்துட்டு நம்ம ரெசின் வந்துட்டு மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா ஒரு கலர் வந்துட்டு மிக்ஸ் பண்ணணுங்கிறதுக்காக எல்லாத்துக்குமே ஒவ்வொரு கப்ஸ் எடுத்து அதை வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல, அதுக்காக இந்த மாதிரி சின்ன சின்ன கப்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டோம்னாக்கா நமக்கு சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக கலர்ஸ்லாம் வந்துட்டு அதில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே வந்துட்டு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் நிறைய கப்ஸ் வந்துட்டு நம்ம அவைலபிளாக இருக்குது. ஆனால் நமக்கு வந்துட்டு இந்த சைஸ் போதுங்கிறதுனால நான் இந்த சைஸ் வந்துட்டு வாங்கி வச்சுருக்கிறேன். இதே அதே மாதிரி தான் காஞ்சதுக்கப்புறம் இதை வந்துட்டு நம்ம வந்துட்டு இதில் உள்ளதை அழகாக வந்துட்டு எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறம் இந்த கப்ஸ் வந்து நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு நம்ம ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று பார்க்க போகிறோம். அதுதான் வந்துட்டு மோல்டு. ரெசினாட்டை பொறுத்த வரைக்கும் மோல்டு ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். அதுக்கு நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஃபஸ்ட்டு தேவைப்படுறது இந்த ஆல்ஃபபெட் மோல்டு தான். இந்த ஆல்ஃபபெட் மோல்ட்லேயே பல டைப்ஸ் இருக்குது. ஹோல் இருக்கிற மாதிரி உள்ளது, ஹோல் இல்லாமல், அப்புறம் வந்துட்டு ரிவர்ஸ் டைப்பு, அதே மாதிரி இந்த ஏபிசிடி வந்து லெட்டர்ஸ் வந்துட்டு டிஃப்ரெண்ட் டைப்ஸ்லாம் வந்துட்டு இருக்குது. ஸோ மேக்ஸிமம் இந்த மாதிரி டைப் தான் நம்மளுக்கு வந்துட்டு ரன்னிங்கில் இருக்குது. அதனால் இந்த மாதிரி மோல்ட்ஸாக நீங்கள் வந்து சூஸ் பண்ணீங்க. நீங்கள் பிகினருங்கிறதுனால ஹோல் இருக்கிற மாதிரியே பார்த்து வாங்கிக்கிங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் நீங்கள் போகும்போது ஹோல் இல்லாததாக பார்த்து வாங்கிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினது இந்த மோல்டு தான். இதுலேயே ஒரு சின்ன தப்பு ஒன்று செஞ்சுட்டேன். அதனால் இந்த எஸ் லெட்டர் வந்துட்டு ஒட்டிக்கிச்சு. அதை எடுக்கும்போது அந்த மோல்டு வேறு பிஞ்சு போயிடுச்சு. அது எப்படி பிஞ்சிச்சு, எதனால் இந்த ஒரு மிஸ்டேக் வருது அப்படிங்கிறத வந்துட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி 2 டைப்ஸ் ஆஃப் மோல்டு வந்துட்டு இருக்குது. ஹோல் இருக்கிறது, ஹோல் இல்லாததுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்குமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு ரெசின் இருக்குது, மோல்டு இருக்குது, கலர்ஸ் இருக்குது. அதை டெக்கரேட் பண்ணுறதுக்கு டெக்கரேட்டிங் பொருட்கள்லாம் வேணும் இல்லையா? ஸோ அதுக்காகத்தான் இதுக்கு பேர் வந்துட்டு கிராண்ட்லெஸ்ன்னு சொல்லுவாங்க. இதில் வந்துட்டு நிறையா மல்டி கலர்ஸில் வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எப்படியும் ஒரு 7 கலர்ஸ் மாதிரி, 7-8 கலர்ஸ் மாதிரி இருக்குது. இதில் ஒரு பாக்ஸ் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்கனாலே நிறையா ஒர்க்குக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா குட்டி குட்டி ஹார்ட்டு, ஃப்ளவர்ஸு, லீவ்ஸு, இந்த மாதிரி நிறையா சீக்வன்ஸுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இதுக்கு பேர். இதுவும் வந்துட்டு நம்ம டெக்கரேட்டிவ் பர்பஸ்க்காகத்தான் யூஸ் பண்ணுறது. இது மட்டும் இல்லாமல் நிறையா கிளிட்டர்ஸ்லாம் வந்துட்டு நம்மளுக்கு வேணுங்கிற மாதிரி நம்ம வந்துட்டு நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ரெசினாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்மளோட க்ரியேட்டிவிட்டியை பொறுத்து தான் ரெசினாட் வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் சீக்வன்ஸ் தான், ஃப்ளவர் டைப்ஸில் வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்கும். இது நிறைய ஹார்ட் ஷேப்பில், ஹாலோ ஹார்ட்ஸு, இன்னும் நிறைய டைப் ஆஃப் சீக்வன்ஸ் வந்துட்டு மார்க்கெட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஏபிசிடி ஆல்ஃபபெட்லேயே குட்டியாக ஏபிசிடி யாராச்சும் நேம் வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணி கேட்குறாங்கன்னாக்கா இந்த மாதிரி நீங்கள் லெட்டர்ஸ் இதுலேயே வந்துட்டு multi colour, black colour, silver colour, இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் வந்துட்டு நம்ம மார்க்கெட்டில் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வாங்கினா கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ மோஸ்ட்லி நீங்கள் Black colour and multi colour ரெண்டும் வாங்கி வச்சுக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஓரளவுக்கு வந்துட்டு இதாக இருக்கும். ஏன்னாக்கா டக்குன்னு யாராச்சும் நேம் எனக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னாக்கா நம்ம இதை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு அர்ஜென்ட் ஆர்டருக்காக நான் சொல்கிறேன். டைம் இருந்தால் நம்ம ஸ்டிக்கர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டிக்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு வந்துட்டு 2-3 டைப்ஸ் ஆஃப் ஸ்டிக்கர்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ணலாம். என்ன மாதிரினாக்கா வினைல் ஸ்டிக்கர், டிரான்ஸ்பரண்ட் ஸ்டிக்கர், அப்புறம் டிரான்ஸ்பரண்ட் ஷீட், OHP sheet, இந்த மாதிரி நிறைய டைப்ஸ் ஆஃப் ஸ்டிக்கர்ஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்து வந்துட்டு மோல்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னாக்கா கீ செயின் மோல்ட்ஸ் வந்துட்டு இருக்குது. கீ செயின்ஸில் பல மாதிரியான மாடல்ஸ், சர்க்கிள், ஸ்கொயர், அப்புறம் ரெக்டாங்கிள், இந்த மாதிரி நிறைய ஷேப்பில் வந்துட்டு கீ செயின் வந்துட்டு மோல்டுலாம் இருக்குது. இது இல்லாமல் வெறும் ஸ்கொயர் மட்டும் இருக்கும், வெறும் சர்க்கிள் மட்டும் இருக்கும். இந்த மாதிரி மோல்ட்ஸ்லேயே நிறைய டைப்ஸ் ஆஃப் மோல்ட்ஸ்லாம் இருக்குது. இதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன்னு சொல்ல மறந்துட்டேன். இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா க்ளவுஸு. ஸோ இந்த க்ளவுஸ் போட்டுக்கிட்டு தான் நீங்கள் ரெசினில் வந்துட்டு ஒர்க் பண்ணணும். அதுவும் பிகினராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த க்ளவுஸ் போட்டுக்கிட்டு தான் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணணும். ஏன்னாக்கா இந்த ரெசின் அண்ட் ஹார்ட்னர் கையில் பட்டுச்சுனாக்கா அதை வந்து நம்ம கழுவி எடுத்து ரிமூவ் பண்ணி அந்த பிசு பிசுப்புலாம் இல்லாமல் நம்ம சேஃபாக வெளியில் வரதுக்கு ரொம்பவே ரிஸ்க்கான ஒரு காரியம். எனக்கெலாம் ஆரம்பத்தில் ரொம்பவே அந்த மாதிரி நான் சிரமப்பட்டிருக்கிறேன். அதனால் சிரமம் பார்க்காம இந்த க்ளவுஸ் நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி தான் ஆகணும். இது வந்துட்டு சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ்னும் சொல்லலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மாஸ்க் போட்டுட்டு தான் இதை கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணி ஆகணும். இதுலேருந்து ஒரு சில ரெசினில் வந்துட்டு ஸ்மெல் தெரியும், ஒரு சில இதில் ஸ்மெல் தெரியாது. நீங்கள் ஸ்மெல் வந்தாலும் சரி வரலைனாலும் சரி, இதுக்கு நீங்கள் மாஸ்க் அண்ட் க்ளவுஸ் கண்டிப்பாக போட்டுக்கிட்டு தான் ஒர்க் பண்ணியே ஆகணும். இது வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்டார்டிங்கில் வந்து கீ செயின் தான் நிறையா ஆர்டர்ஸ் வரும். அதுக்கு நமக்கு நிறைய கீ செயின் அண்டு ஜம்ப் ரிங்ஸ் வந்துட்டு நம்ம வாங்கி வச்சுக்கணும். இதில் வந்துட்டு ரெண்டு மாதிரியான கீ ரிங்ஸ் வந்துட்டு இருக்குது. Gold colour and silver colour வந்துட்டு ரெண்டு மாதிரி இருக்குது. கோல்டு கலர் வாங்கி வச்சுக்கிட்டிங்கனாக்கா நீங்கள் வந்து அது யூஸ் பண்ண யூஸ் பண்ண அப்படியே ஒரு மாதிரி வெளுத்தா மாதிரி போயிடுது. அதனால் அது நீங்கள் வந்துட்டு சொல்லியே கஸ்டமர் கிட்ட சொல்லுங்கள், இந்த மாதிரி கோல்டு நான் போட்டேன்னா அது வெளுத்தா மாதிரி போயிடும், உங்களுக்கு டெய்லி யூஸ்க்கு அது கரெக்டாக இருக்காதுன்னு சொல்லியே நீங்கள் வந்துட்டு ஆர்டர் எடுங்க. நெக்ஸ்ட்டு அந்த ஜம்ப்ரிங்லாம் நம்ம வந்துட்டு ஜாயின் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்துட்டு ரொம்பவே முக்கியமானது இந்த பிளேயர்ஸ் தான். ஸோ நோஸ் பிளேயர்ஸ் ரெண்டு வந்துட்டு நீங்கள் வாங்கி வச்சுங்க. ஸோ இவ்வளோ தாங்க. இதுதான் வந்துட்டு நம்ம ரெசின் ஆர்ட் பேசிக்காக நம்மளுக்கு தேவைப்படுற பொருட்கள். இதில் வந்துட்டு நீங்கள் எது கூட குறைச்ச எது வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் பிக்மெண்ட்ஸு கூட குறைச்ச வாங்கிக்கோங்க. மற்றபடி இதில் உள்ள திங்ஸ் எல்லாமே நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக வாங்கினா தான் ஒரு ரெசின் ஆர்ட் பேசிக்காக நம்ம பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் அதை எப்படி நம்ம மிக்ஸ் பண்ணுறோம், ரெசின் அண்ட் ஹார்ட்னரை எப்படி நம்ம மிக்ஸ் பண்ணுறோம், அதை எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.